அத்தியாயம் முன்னூற்று இருபத்தாறு தீர்க்கதரிசனம் பாகம் ஒன்று. லாங் ஹாவோசன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியிருந்தபோது கீழே உள்ள போர்க்களத்தில் ஒரு மாற்றம் தோன்றியது. மந்திர மிருகங்களால் முழுமையாக அடக்கப்பட்டிருந்த ஒன்பது பேய்களின் வலிமை திடீரென குறைந்தது. அவற்றை தாக்கிக் கொண்டிருந்த மந்திர மிருகங்கள் திடீரென பின்வாங்கின. அவற்றின் தாக்குதல்களின் வலிமை குறைந்ததற்கு ஒரு எளிய காரணம் இருந்தது. அஹ்பாவோ திடீரென பின்வாங்குவதற்கான அறிகுறிகளை காட்டினான். தன்னை தன் நண்பர்களுக்கு மத்தியில் நிறுத்திக் கொண்டான். அவனது உடல் ஆரஞ்சு ஒளியால் மூடப்பட்டிருந்தது. இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டைப்படையால் காயப்படுத்தப்பட்ட அந்த பேய் அவனிடம் ஏதோ சொல்வது போல் தோன்றியது. அவனது முகபாவம் முன்பு போலவே அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த ஆரஞ்சு நிற பேய் அமைதியாக இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. கவனமாக இரு, அவன் ஏதோ தயார் செய்யப் போகிறான் போல. லாங் ஹாவோசன் அருகில் இருந்த ஏ சியாவோலேயிடம் மெதுவாகச் சொன்னான். ஆமாம் என்று ஏ சியாவோலே அமைதியாக பதிலளித்தாள். ஆனால் அவளது முகத்தில் உடனடியாக தீவிரமான பதற்றம் தோன்றியது. இன்னும் எதுவும் நடக்கவில்லை என்றாலும் ஏதோ தவறு நடப்பது போல் அவளுக்கு தோன்றியது. வெகு தொலைவில் இருந்தாலும் அஹ் பாவோவைச் சுற்றியிருந்த ஆற்றல் ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பயன்படுத்தப் போகிறவனின் உணர்வை லாங் ஹாவோசென்னால் மங்கலாக உணர முடிந்தது. அந்த ஆரஞ்சு பேயின் மந்திரம் அதை தடுப்பது போல் தோன்றியது. போர்க்களத்தின் நிலைமையை மாற்ற விரும்புவது போல் இருந்தது. ஆனால் அப்போது இரு பேய்களுக்கு இடையே வாக்குவாதத்தின் அறிகுறிகள் தோன்றின. இது அசாதாரணமாக இருந்தது. அஹ்பாவோ பேய் டிராகன்களின் இளவரசனாக இருந்தால் அவனது வார்த்தைகள் உண்மையில் மறுக்கப்படுமா? ஒருவேளை. கவனமாக இரு, அவன் இந்த மாயத் தோட்டத்தின் கட்டுப்பாடுகளை உடைக்க முயற்சிக்கிறான் போல. லாங் ஹாவோசென் விரைவாகச் சொன்னான். அந்த நேரத்தில் அந்த பேய் மந்திரவாதி இறுதியாக அஹ் பாவோவால் உறுதிப்படுத்தப்பட்டு மீண்டும் போரில் கவனம் செலுத்தினான். இப்போது அவனது உடலில் இருந்து ஆரஞ்சு ஒளி வெளிப்பட்டது. அந்த ஆரஞ்சு நிறம் மிகவும் தீவிரமாக இல்லை, ஆனால் ஒரு விசித்திரமான உணர்வை அளிக்கும் அளவுக்கு வலிமையாக இருந்தது. அந்த ஆரஞ்சு நிறத்தின் தோற்றத்தால் உயிரின் மூச்சு உறைந்து போனது போல் தோன்றியது. மேலும் ஆச்சரியமாக, இந்த ஒளியின் வலிமை பத்து ஆயிரம் ஆன்மீக ஆற்றல் அலகுகளுக்கு மேல் இல்லை எனத் தோன்றியது. இது எப்படி நடக்க முடியும்? லாங் ஹாவோசென்னும் ஏ சியாவோலேயும் திகைத்து நின்றனர். இந்த ஆரஞ்சு ஒளியின் அழுத்தத்தை அவர்கள் முன்பு உணர்ந்திருந்தனர். ஆனால் இது இன்னும் கட்டுப்பாட்டின் எல்லைக்குள் இருப்பது எப்படி? திடீரென ஜாங் பாங்பாங் சொன்னான், நட்சத்திர பேய். அவன் ஒரு நட்சத்திர பேயாக இருக்க வேண்டும். கவனமாக இரு, அவன் மாபெரும் முன்கணிப்பு நுட்பத்தை பயன்படுத்துகிறான். மாபெரும் முன்கணிப்பு என்ற வார்த்தைகளை கேட்டவுடன் லாங் ஹாவோசென்னின் முகத்தில் பெரிய மாற்றங்கள் தோன்றின.
மாபெரும் முன்கணிப்பு நுட்பம் என்பது நட்சத்திர குலத்திற்கு மட்டுமே உரிய ஒரு வலிமையான மந்திரம். இதை நட்சத்திர பேய் கடவுளின் நேரடி வம்சத்தினர் மட்டுமே பயன்படுத்த முடியும். இதற்கு செலவு மிக அதிகம். நட்சத்திர பேய் கடவுளே கூட இதை பயன்படுத்த தனது உயிர் சாரத்தின் ஒரு பகுதியை இழக்க வேண்டும். ஆனால் பேய் கடவுள் தூணின் ஆதரவு இல்லாமல் இந்த நுட்பத்தை பயன்படுத்தினால் பயன்படுத்தியவனின் உயிரையே பறிக்கும். மாபெரும் முன்கணிப்பு நுட்பம் உண்மையில் மந்திர வகையைச் சேர்ந்தது அல்ல, ஆனால் வேறு வகையாகவும் மதிப்பிட முடியாது. இதை ஒரு தெய்வீக நுட்பம் என்று அழைக்கலாம். இந்த நுட்பத்தை பயன்படுத்துவது இந்த இடத்தின் விதிகளை மீறாமல் இருக்குமா? அந்த நேரத்தில் லாங் ஹாவோசென்னின் பக்கத்தில் ஏ சியாவோலே திடீரென நடுங்கினாள். உடனடியாக அவளிடமிருந்து வெளிப்பட்ட பல வண்ண ஒளி மேலும் தீவிரமடைந்தது. ஒரு வலிமையான உயிரின் மூச்சு அவளிடமிருந்து வெளிப்பட்டு எல்லா திசைகளிலும் பரவியது. அப்போது லாங் ஹாவோசென்னின் எட்டு பேர் கொண்ட குழு ஆச்சரியத்துடன் உணர்ந்தனர். அவர்களின் ஆன்மீக ஆற்றல் உடனடியாக வலுப்பெற்றது. இது ஒரு எளிய ஆன்மீக ஆற்றல் மீட்டெடுப்பு இல்லை, அவர்கள் பயிற்சி செய்வது போல் அவர்களின் ஆன்மீக ஆற்றல் உயர்ந்து கொண்டிருந்தது. லாங் ஹாவோசென், கையேர், ஜாங் பாங்பாங் ஆகியோர் சற்று சிறப்பாக இருந்தனர். மூவரும் ஒரு இனிமையான ஆச்சரியத்துடன் தங்கள் வலிமை வினாடிக்கு பத்து அலகுகள் ஆன்மீக ஆற்றலாக உயர்வதை உணர்ந்தனர். சில வினாடிகளில் அவர்களின் ஆன்மீக ஆற்றல் நூற்றுக்கணக்கான அலகுகள் உயர்ந்து விட்டது. ஆனால் மற்ற ஐந்து பேருக்கு முற்றிலும் வேறுபட்ட உணர்வு இருந்தது. Lin Xin, Wang Yuan Yuan, Sima Xian, Han Yu, Shen Ying'er ஆகியோர் இப்போது ஐந்தாவது படியின் உச்சத்தில் இருந்தனர். இந்த திடீர் ஆன்மீக ஆற்றல் உயர்வு அவர்களை தடுத்து நின்ற பாட்டில் நெக்கை உலுக்கியது. புத்திசாலிகளாக இருந்த அவர்கள் இந்த வாய்ப்பை எப்படி விடுவார்கள்? உடனடியாக தங்கள் ஆன்மீக ஆற்றலை விரைவாக இயக்கி முழு முயற்சியுடன் முன்னேற முயன்றனர். ஏ சியாவோலேயிடமிருந்து வெளிப்பட்ட உயிரின் மூச்சு வலிமையானது மட்டுமல்ல, மென்மையானதாகவும் இருந்தது. மரணம் மற்றும் இருள் தவிர வேறு எந்த பண்புக்கும் எளிதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இவ்வளவு பெரிய உயிரின் மூச்சை உறிஞ்சுவது ஒரு அமிர்தத்தை உறிஞ்சுவது போலாகும். இது உடனடியாக வலிமையில் வெடிப்பை ஏற்படுத்தியது. ஆஹ், பாவோ போன்ற ஒரு வலிமையானவருக்கு கூட இதை எதிர்ப்பது சிறிது நேரமும் முயற்சியும் எடுக்கும். சந்தேகமில்லாமல் ஏ சியாவோலே ஆபத்தை உணர்ந்த பிறகு முழு வலிமையுடன் செயல்படத் தொடங்கினாள். ஆனால் மறுபுறம் அந்த ஆரஞ்சு ஒளியும் மேலும் தீவிரமடைந்து வானில் ஒரு பெரிய ஆரஞ்சு நட்சத்திர வடிவம் தோன்றியது. தீவிரமான மற்றும் வலிமையான நட்சத்திரங்களின் பிரகாசத்தை ஏந்தியது. அது வானில் ஒளிரும் ஒவ்வொரு முறையும் ஏ சியாவோலேயின் முகம் சற்று வெளிறியது. லாங் ஹாவோசென், இந்த மாபெரும் முன்கணிப்பு நுட்பம் என்னை மூடுகிறது. இந்த முத்திரை ஒரு மணி நேரம் நீடிக்கும். என்னை காப்பாற்று, இந்த ஒரு மணி நேரம் மட்டும். நான் இதை உடைத்தவுடன் அவர்கள் அனைவரும் செத்துவிடுவார்கள். ஏ சியாவோலேயின் பலவீனமான, குழந்தைத்தனமான குரல் கோபத்தாலும் உறுதியாலும் நிரம்பியிருந்தது. ஆனால் அவள் மெதுவாக குறுக்கு காலில் அமர்ந்து மார்பில் உள்ளங்கைகளை ஒன்றாக வைத்து கண்களை மூடினாள்.
அந்த நேரத்தில் அவளிடமிருந்து உயிரின் மூச்சு பல மடங்கு அதிகரித்து ஒரு பச்சை ஒளி வளையமாக மாறி மேலும் பரவியது. Lin Xin, Wang Yuan Yuan, Sima Xian, Shen Ying'er, Han Yu ஆகியோரிடமிருந்து ஒரு முனகல் ஒலி வெளிப்பட்டது. முதல் முறையாக அவர்கள் ஐவரிடமிருந்து ஆன்மீக இறக்கைகள் விரிந்தன. இது அவர்களின் முன்னேற்றத்தின் முக்கியமான நேரமாக இருந்தது. ஆன்மீக குழிவுகளின் திறப்பு. ஏ சியாவோலே அவர்களுக்கு அளித்த பரிசு மதிப்புமிக்கது. ஐவரும் ஆறாவது படியின் தடையை உடைக்க உதவியது. அவர்கள் வழக்கமாக பயிற்சி செய்திருந்தால் பல மாதங்கள் கூட இதைச் சாதிக்க போதுமானதாக இருந்திருக்காது. ஆனால் அவள் பச்சை ஒளி வளையத்தை வெளியிட்ட அந்த நேரத்தில் ஏ சியாவோலேயின் உடலை ஆரஞ்சு ஒளி சூழ்ந்து அவளை உள்ளே முத்திரையிட்டு எல்லா ஆன்மீக ஆற்றலையும் வெளியேறாமல் தடுத்தது. மாபெரும் முன்கணிப்பு நுட்பம் ஒரு மிகவும் வலிமையான தெய்வீக நுட்பம், பலவிதமான பயன்களை கொண்டது. இவ்வளவு பெரிய விலையை செலுத்த வேண்டிய இந்த நுட்பத்தின் ஆற்றல் எவ்வளவு வலிமையாக இருக்க முடியும்? எளிமையாகச் சொன்னால், ஒரு சாதாரண மனிதனுக்கு இந்த நுட்பம் பயன்படுத்தப்பட்டு முன்கணிப்பாக மரணம் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது உடனடியாக மரணத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஏ சியாவோலே சாதாரண மனிதரல்ல. அந்த நேரத்தில் அவள் மீது பயன்படுத்தப்பட்ட மாபெரும் முன்கணிப்பு நுட்பம் அவளை தற்காலிகமாக முத்திரையிட மட்டுமே முடிந்தது, வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. முத்திரை மூடப்பட்ட அந்த கணத்தில் மாபெரும் முன்கணிப்பு நுட்பத்தை பயன்படுத்திய பேயின் உடலில் ஒரு பெரிய வெடிப்பு ஓசை காற்றில் எதிரொலித்தது. இரத்த மழை காற்றில் பறந்தது. பல மந்திர மிருகங்கள் அம்புகளைப் போல முன்னோக்கி பாய்ந்தன. இதுதான் மாபெரும் முன்கணிப்பு நுட்பத்தின் பெரிய விலை. ஆனால் இதை நம்பியதால் போர்க்களத்தின் முழு நிலைமையையும் மாற்ற முடிந்தது. அவனது மரணத்துடன் இரண்டு மென்மையான ஆன்மீக அடுப்புகளும் ஆரஞ்சு மரபு கிரீடமும் விடுவிக்கப்பட்டன. இது அவனது நட்சத்திர பேய் அந்தஸ்தையும் இந்த மாயத்தோட்ட பயணத்தின் பலன்களையும் தெளிவாக காட்டியது. அஹ் பாவோவின் முகம் கடுமையாகவும் உறுதியாகவும் மாறியது. ஆனால் இது அவனது தோழனின் மரணத்தால் உணர்ச்சிவசப்பட்டதால் இல்லை. முக்கியமான நேரத்தில் இந்த நுட்பத்தை பயன்படுத்த அவன் தனது தோழனை உறுதியான சத்தியத்தால் உறுதிப்படுத்தியிருந்தான். அவர்கள் செலுத்திய விலை கணிசமானது என்றாலும் மலை உச்சியில் நின்ற ஏ சியாவோலேயை பெற முடிந்தால் அது மதிப்புக்குரியதாக இருக்கும். அவனுக்கு மட்டுமல்ல, பேய் கடவுள் பேரரசருக்கும் ஏ சியாவோலே மீது ஒரு பெரிய ஆசை. தெற்கு நகரின் மலைப்பாதையை தாக்க பேய்கள் எந்த விலையையும் கொடுக்க தயங்கவில்லை. கோயில் கூட்டணியுடனான இந்த வர்த்தகத்தில் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டனர். மாயத்தோட்டத்தில் நுழைய பத்து பேய்களை அனுப்பியதற்கு ஒரே குறிக்கோள் ஏ சியாவோலே மட்டுமே. கோயில் கூட்டணியின் பக்கம் இந்த வர்த்தகத்தில் தங்களுக்கு நன்மை இருப்பதாக நம்பியது. ஆனால் ஏ சியாவோலே பேய்களுக்கு, குறிப்பாக பேய் கடவுள் பேரரசருக்கு எவ்வளவு முக்கியமானவள் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த ரகசியம் பேய் கடவுள் பேரரசருக்கும் அவனது மகனான அஹ் பாவோவுக்கும் மட்டுமே தெரியும்.
ஏ சியாவோலேயின் தலைமையை இழந்ததால் மந்திர மிருகங்களின் தாக்குதல் வெறித்தனமாக மாறியது. கோபத்தால் நிரம்பிய அவை பேய்களை பைத்தியமாக தாக்கின. அவற்றுக்கு பெரிய வலிமை இருந்தாலும் ஒருங்கிணைப்பு இல்லாததால் அவற்றின் முயற்சிகள் வீணாகின. அஹ் பாவோவின் கண்களில் இருந்து ஊதா ஒளி வெளிப்பட்டு அவர்கள் ஏழு பேரையும் உள்ளடக்கியது. உடனடியாக அவர்கள் அனைவரும் ஊதா கருப்பு மூடுபனியால் சூழப்பட்டனர். தாக்குதல் அல்லது பாதுகாப்பு எதுவாக இருந்தாலும் அவர்கள் உடனடியாக தங்கள் உச்ச நிலையை அடைந்து படுகொலையை தொடங்கினர். ஆஹ் பாவோவின் வலிமையான கைகாலங்களை தொட்ட மந்திர மிருகங்கள் தொடர்ந்து கிழிபட்டன. அவனது மார்பில் இருந்து ஒரு கருப்பு நீண்ட வாள் தோன்றியது. அது அவனது கையில் பிடிக்கப்படவில்லை, ஆனால் காற்றில் மிதந்து தானாக தாக்குதல்களை நடத்தியது. ஒவ்வொரு தாக்குதலிலும் ஒரு மந்திர மிருகம் கொல்லப்பட்டது. இந்த பெரிய வலிமை அவர்களின் தாக்குதலின் முன்னணியாக மாறி மலைப்பகுதியை அடைந்தது. இந்த நேரத்தில் மந்திர மிருகங்களின் உடல் பாகங்கள் மற்றும் பிணங்கள் மட்டுமே எஞ்சியிருந்தன. லாங் ஹாவோசென்னும் அவனது குழுவினரும் மலை உச்சியில் அசையாமல் நின்றனர். ஜாங் பாங்பாங் சற்று பதற்றத்துடன் லாங் ஹாவோசென்னை பார்த்தான், ஆனால் எதுவும் சொல்லவில்லை. இப்போதைய லாங் ஹாவோசென் மிகவும் தீவிரமான முகத்துடன் இருந்தான், ஆனால் அவன் அமைதியாகவே தோன்றினான், எந்த மாற்றத்தையும் காட்டவில்லை. கீழே உள்ள போர்க்களம் முற்றிலும் குழப்பத்தில் இருந்தது. எட்டு பேய்களின் குழு முன்னேறத் தொடங்கியது, ஆனால் லாங் ஹாவோசென் இன்னும் செயல்பட முடியவில்லை. ஐந்து பேர் இன்னும் தங்கள் முன்னேற்றத்திற்கு பிறகு ஏற்பட்ட மாற்றங்களுக்கு ஏற்ப மாற வேண்டியிருந்தது. ஆன்மீக குழிவுகளையும் ஆன்மீக இறக்கைகளையும் பெற்றிருந்தனர். மேலும் கீழே உள்ள நிலைமை மிகவும் வெறித்தனமாக இருந்ததால் அவர்கள் இணைந்தாலும் பெரிய அளவில் எதுவும் செய்ய முடியாது. ஏ சியாவோலேயின் முத்திரையால் மந்திர மிருகங்கள் முற்றிலும் கோபத்தில் வெறியடைந்திருந்தன. இந்த கூட்டத்தில் இணைவது மிருகங்களால் எதிரி தாக்குதலாக கருதப்படலாம். ஏ சியாவோலே வெளியிட்ட உயிரின் மூச்சு அவர்களின் மொத்த ஆன்மீக ஆற்றலை நல்ல அளவு உயர்த்தியது. மேலும் லின்சின் மற்றும் மற்ற நான்கு பேருக்கு ஆறாவது படியை உடைக்க உதவியது. இப்போது அவர்கள் இந்த பரிசுக்கு நன்றி செலுத்த வேண்டும். மேலும் அதை தவிர லாங் ஹாவோசென் தனது தோழர்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிப்பான். அவன் தனது தயாரிப்புகளை நன்கு செய்திருந்தான். மேலும் விஷயங்கள் திட்டமிட்டபடி நடக்காவிட்டால் அவன் ஏ சியாவோலேயை எடனிட்டி கோபுரத்திற்கு அழைத்துச் செல்வான். நிச்சயமாக அது கடைசி வழியாக மட்டுமே இருக்கும். தவிர்க்க முடியாத புள்ளியை அடையும் வரை அவன் ஒருபோதும் அவ்வாறு செய்ய மாட்டான். ஏனெனில் எடனிட்டி கோபுரம் புனித பண்புகளை கொண்டிருந்தாலும் அது இன்னும் மரண ஆற்றலால் நிரம்பியிருந்தது. அவளை அங்கு அழைத்துச் செல்வதால் ஏற்படும் விளைவுகளை கணிக்க முடியாது.